ஹாய், நான் உங்களுடைய மாலா சுப்பிரமணியம் பேசுகிறேன். அதாவது நிறைய பதிவுகள் நான் போட்டிருக்கேன்ப்பா, நிறைய அம்மனை பற்றி எல்லாம் பேசியிருக்கேன். நிறைய பேர் எங்கிட்ட நல்ல பாசிட்டிவான இதுவும் சொல்லியிருக்கா. பட் அஃப்கோர்ஸ் நிறைய பேர் இந்த ஒரு சில காரியங்கள் நடக்கலைன்னு சொல்லி வருத்தமும் பட்டிருக்கா. பட் இருந்தாலுமே எங்காத்துல ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேனா என்னன்னு தெரியல, ஒரு இன்சிடென்ட் ஒன்று நடந்தது. ஏன்னா ஒரு எக்ஸாம்பிளுக்கு தான் இதை சொல்கிறேன். ஏன்னா நம்மளை காப்பாற்றணும் அப்படிங்கிற ஃபீல் கண்டிப்பான முறையில் நம்பினா அவளுக்கு இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் சொல்கிறேன் இதை. எங்கள் ஆத்துல இப்போ நாங்கள் அந்த சொந்த வீட்டில் இருந்தோம். அப்போ வந்துட்டு சைடில் நாங்கள் சாக்கடை, அதாவது நாங்கள் குளிக்கிற தண்ணி, பாத்திரம் தேய்க்கிற தண்ணி, புழங்குற தண்ணி எல்லாமே அந்த பக்கம்தான் போகும். பெரிய ஒரு இது மாதிரி தொட்டி மாதிரி குழி தோண்டி அதில் தான் எல்லாமே எல்லா தண்ணியும் போகும். அப்போ வந்துட்டு அந்த சைடு நாங்கள் கொஞ்சம் மரமெல்லாம் இருந்த மருதாணி மரம் அதெல்லாம் அங்கே வச்சுருந்தோம். அதனால அந்த பக்கமே நாங்கள் யாரும் நைட் ஆகிடுந்தா போக மாட்டோம். அங்கே வரையும் சாக்கடை மரமும் கிரமமாக இருக்கும். அதனால நாங்கள் யாரும் போக மாட்டோம் அந்த பக்கமே. அப்போ வந்துட்டு சைடில் ஒரு காம்பவுண்ட் வால் மாதிரி எடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நாங்கள் ஒரு பிளான் பண்ணியிருந்தோம் அங்கே. அதாவது சும்மா அந்த இடம் இதுவாக இருக்குது, அது வேறு பக்கமாக அந்த இதை போகிற மாதிரி அடியில் ஒரு டியூப் மாதிரி கொடுத்து சாக்கடையெல்லாம் அதில் போகிற மாதிரி மேலே வந்துட்டு நம்ம சிமெண்ட்டு போட்டு துணியெல்லாம் கொஞ்சம் துவச்சி ஒரு டேப் வச்சு எல்லாம் பண்ணிக்கலாம், அந்த இடம் சும்மா தானே போகிறது அப்படிங்கிற மாதிரி அதுக்கு ஒரு அரேஞ்ச்மெண்ட் பண்ணியிருந்தோம். அப்போ வந்துட்டு பதினெட்டாம் பேர் அன்னைக்கு தான் அந்த இது வேலையை ஆரம்பிக்கிறதா இருந்தது. அப்போ அன்னைக்கு முந்தின நாள் ராத்திரி எனக்கு சொப்பனம் வந்தது. நாளைக்கு கார்த்தால அந்த இடத்துல மூணு நாலு எலுமிச்சை பழத்தை கொண்டு போய் போத அப்படின்னு சொல்லி என்கிட்ட யாரோ சொல்கிறா. அப்போ நான் சொல்கிறேன், அங்கே வந்துட்டு இது நாங்கள் பாத்ரூம் போகிற தண்ணி, குளிக்கிற தண்ணி, நாங்கள் பீரியட்ஸ் ஆனால் தூரமானால் அங்கே தான் போய் குளிப்போம், அத்தனை தண்ணி அங்கே தான் போகிறது. அதுக்குள்ளே நான் என்னம்மா எலுமிச்சை பழத்தை கொண்டு போய் நான் புதைப்பேன், இது தப்பு இல்லையா அப்படிங்கிற. உனக்கு அதை பற்றி கவலை இல்லை, நானே சொல்கிறேன், நான் சொல்கிறதா நீ கேளு அப்படின்னு சொல்லி ஒருத்தி வந்து என்கிட்ட சொல்கிறா. அப்போ வந்துட்டு சரி என்னமோ அம்மன் சொல்லிடுத்து அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மாட்டில் எப்போவுமே எலுமிச்சை பழம் இருக்கும் இல்லையா, சாமிகிட்ட ஒரு மூணு நாலு பழத்தை கொண்டு போய் வச்சுட்டு குளிச்சுட்டு நல்லா மஞ்சள் ரெண்டு குண்டு மஞ்சளையும் அடியில் போட்டுட்டு மஞ்சள் வெள்ளத்தை தெளிச்சுட்டு கொஞ்சம் பள்ளத்தை தோண்டி அதை புதைச்சிட்டு வந்துட்டேன். அதுக்கு அடுத்த நாள் வேலைக்கு ஆள்லாம் வந்துட்டு அது பாட்டுக்கு வேலை நடந்துட்டு இருந்தது. ரெண்டு மூணு நாள் கழிஞ்சிட்டு நான் என் கூட ஒருத்தி இருப்பா, சுமதின்னு ஒருத்தி, அவள் எப்போவுமே என் கூட தான் இருப்பாள். அவள்கிட்ட நான் சொன்னேன், இந்த மாதிரி சொப்பனம் வந்ததுடி சுமதி, என்னன்னு தெரியலை, இத்தனை நாளாக இல்லை, இப்போ வேலை நடக்கும்போது அந்த இடத்துல கொண்டு போய் சாமிக்கு பூஜை பண்ண பழத்தை கொண்டு போய் வந்து வெய்யி, உனக்கு என்ன வந்தது, நான் சொல்கிறத நீ கேளுன்னு சொல்லி தெரியும். பண்ணிட்டியாக்கான்னு கேட்டா, பண்ணிட்டேன்டி, ரெண்டு நாள் ஆச்சு இந்த வேலை நடந்துட்டு இருக்குன்னு சொன்னேன். ஒன்றும் இல்லைக்கா, முதல்ல வந்துட்டு அங்கே எப்போவுமே முனி ஓட்டம் இருக்குமா, இங்கே பாருங்க சிலுக்கிறது நேக்கு முனி ஓட்டம் இருக்கும், நைட்லலாம் அந்த பக்கம் வரும்னு சொல்லுவாங்க. நீ ஆனால் நைட்லலாம் அந்த பக்கம் போக மாட்ட, அந்த சைடே நீ எப்பவும் போக மாட்ட. இப்போ வந்துட்டு சிமெண்ட் போட்டு நீங்கள் அடிக்கடி துணி வனத்தை கொள்ள நைட்டு துணி துவைக்க எல்லாம் அந்த பக்கமெல்லாம் அடிக்கடி நீங்கள் போவீங்க இல்லையா, அதனால உங்களை காப்பாத்துறதுக்காக முன்னாடியே அவ போய் அங்கே உட்காந்துட்டாக்கா. அதனால எனக்கு அப்படியே அழுகியா வருது. ஸோ இந்த மாதிரி நம்ம எதிர்பார்க்காத விஷயங்களை அவ எதிர்பார்த்து நம்மளை காப்பாற்றுவோம். இந்த இடத்துக்கு அந்த குழந்தை போகும், அதுக்கு முன்னாடியே நம்ம அவளை காப்பாற்றணும், நமக்கு முன்னாடி அவ போய் அங்கே உட்கா அந்த சிந்தனையே எனக்கு இல்லை, எனக்கு தெரியவே தெரியாது. அவள் சொன்னதுக்கு அப்புறம் தான் எனக்கு அப்படியே சாமிகிட்ட உட்காந்து நான் அழுதேன். நான் கொஞ்ச நாள் எனக்கு இவ்வளோ நல்லது நினைக்கணும்னு நீ நினச்சே அடிமா அப்படின்னு சொல்லி அவ்வளோ நான் அழுதுன்னு இருந்தேன். அத்தனை சந்தோ சந்தோஷம் ஒரு பக்கம், ஆனந்த கண்ணீர்னே வச்சுக்கோங்களேன். ஸோ எதுக்கு இந்த மாதிரி நிறைய இன்சிடென்ட் எனக்கு என் லைஃப்பில் நடந்திருக்கு. அதனால நீங்கள் நம்பி நீங்கள் வேண்டின்றேன்னா நீங்கள் எதிர்பார்க்காமலே அவள் நல்லது அத்தனை நடத்தி வச்சுருவோம். கொஞ்ச நாளைக்கு அப்புறம் தான் நமக்கு புரியும், ஓ இதுக்காக தான் இது நடந்திருக்கா அப்படின்னு சொல்லி. அதனால நீங்கள் தயவு பண்ணி வருத்தப்படாதீங்கப்பா. அவளை நம்பி நீங்கள் வேண்டின்ட்டேன்னாக்க உங்களுக்கு நல்லது மட்டுமே நடக்கும். கண்டிப்பான முறையில் கெடுதல் நடக்கவே நடக்காது. ஸோ அதனால நீங்கள் தயவு பண்ணி யாரும் வருத்தப்படாதீங்கோ. மாமி இன்னும் நடக்கலை அப்படின்லாம் சொல்லி நிறைய பேர் சொல்லின்னு இருக்கேன். அவள் அவளோட கர்ம பலன்னு ஒன்று இருக்குது. நான் ஆல்ரெடி ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தேன் பற்றியெல்லாம், ஒரு கதை ஒன்று சொல்லி ஒன்று போட்டிருந்தேன், மகா மகாபெரியவா சொன்னா அப்படிங்கிற மாதிரி. என்னை என்னை ஏமாத்தினவெல்லாம் நன்னா இருக்காளே அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் அதுவும் சொல்லிருக்கா. மாமி என் பணத்தை பிடிங்கிட்டு அவன் நன்னா இருக்கா, என் வாழ்க்கையே தொலைச்சிட்டேன் அவள்லாம் நன்னா இருக்கா, அந்த மாதிரி நிறைய பேர் சொல்லியிருக்கா. அதுக்குன்னு ஒன்று நேரம் வரும். அதனால கண்டிப்பான முறையில் தெய்வம் நம்மளை காப்பாற்றும் அப்படின்னு நீங்கள் நம்பி இருங்கோளேன். அவள் நன்னா இருக்காளோ இல்லையோங்கிறதெல்லாம் நமக்கு வேற, நம்ம நன்னா இருப்போம். ஆண்டவ முன்னேற்றத்தில் நீ என்ன காப்பாற்று, அது மட்டும் வேண்டிக்கோங்க. இன்னொருத்தர் அழியணும்னு தயவு பண்ணி வேண்டிக்காதீங்கோ. நீ என்ன காப்பாற்று, அவ்வளோதான். அந்த மாதிரி நீங்கள் என்னென்னாக்கா தானாக உங்களுக்கு நல்லது கண்டிப்பான முறையில் நடக்கும். அதனால் யாரும் அனாவசியமாக வருத்தப்படாதீங்கோ. அவளையே என்னைக்கின்றங்கோ, நன்னா இருங்கோ. ஆயிரம் காலம். ஜெய் மகாகாளியே சரணம்.